அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, 2026ஆம் வருஷத்தில் இந்த மூன்று விஷயத்தில் எது உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும்? பணமா, தங்க நகையா, சொத்தா? எது உங்களுக்கு கிடைக்கும்? எதை நீங்கள் உருவாக்குவீங்க? எந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது? இது 2026ல் எப்படி நடக்க போகுது, அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மீன ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் முழுமையான பதிவாக பதிவு செஞ்சாச்சு. அது மட்டும் இல்லை, 2026ல் நீங்கள் செய்யக்கூடாத தவறுகள் அது பற்றியும் பதிவு செஞ்சாச்சு. பதிவுனை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசியை பொறுத்தளவு 2026ல் ஆயுள்காரகன் நீதிமான் என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்காருங்க. கர்மக்காரகன் கூட, விதிக்கு உரியவன், விதியிலிருந்து யாராலையும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானே உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ பொறுப்புகளும் வேலைப்பளுவும் கூடுதலாகத்தாங்க இருக்கும். கடமையை செய்வதற்கு கால நேரம் பத்தாம போய்கொண்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா குரு பகவான் தான் நான்காம் வீடான மிதுன ராசியில் இருக்காரு. ஜூன் மாதத்திற்கு பிறகு பெயர்ச்சியாகி ஐந்தாம் வீடான கடகராசிக்கு போயிடுவார். அப்போ மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் முதல்ல சொல்லணும்னா, கடலளவு கடன் இருந்தாலும் அடமானத்துக்கு போன நகை மீண்டு வந்துருங்க. புதியதாக தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கு. சீராக, அன்பளிப்பாக, கிஃப்டாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தங்கம் கிடைப்பதற்கு யோகம் இருக்குங்க. புதையல் யோகம் இருக்குது. பூர்வீக தங்க நகை கிடைக்கிறதுக்கு 2026 சாதகமாக இருக்குங்க. தங்கத்தால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த 2026ல் தங்க நகை நிச்சயமாக வாங்குங்க, அதுக்கு யோகம் இருக்குது. இதில் குறிப்பாக குரு திசையோ குரு புத்தியோ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தால் நிச்சயமாக 2026ல் நீங்கள் தங்கம் வாங்குவீங்க. குரு புத்தி மட்டும் இல்லைங்க, சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்தாலும் தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அடுத்ததாக வீடு, மனை, கார் இதெல்லாம் வாங்க முடியுமா? வாங்கலாம்ங்க. நான்காம் வீடான மிதுன ராசியில் குரு பகவான் ஜூன் மாதம் வரை இருக்கிறாரு. அப்போ ஏற்கனவே நீங்கள் 2025 வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா, வீடு கட்ட தொடங்கி இருந்தாலோ கிரகப்பிரவேசம் பண்ண முடியுங்க. 2026ல் வீடு மாற்றம் செய்யலாம். வேறு ஊருக்கு போவதற்கு, இடம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. நிலத்தை விற்றுட்டு புதியதாக நிலம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதிதாக வாங்குவீங்க அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இடத்த வாங்க முடியும். ஆனால் வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் கூட்டாக முயற்சி செஞ்சீங்கன்னா அது முடியுங்க. அதே போல் வேறு ஊரில் வீடு வாங்க முடியும், அது நடக்கும். மிக முக்கியமாக இது ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்தாலும் சரி, புதன் திசையோ புதன் புத்தியோ நடந்தாலும் சரி, 2026ல் வீடு கட்ட நிச்சயமாக யோகம் உண்டு. நிலம், வண்டி வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகுங்க. அடுத்தபடியாக எல்லாருக்குமே முக்கியம் இந்த பணம் தாங்க. இந்த 2026ல் பண விஷயம் எப்படி இருக்கும்? லாபஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிற வீடுகளை பார்ப்போம். ரெண்டாம் வீடு தான் தனத்தினை குறிப்பது. 11ஆம் வீடு லாபத்தினை குறிக்கும். 11ஆம் வீடான மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசியில தாங்க இருக்காரு. ரெண்டாம் வீடான மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், அவர் தனுசு ராசியில இருக்காரு. ரெண்டாம் வீட்டில் எந்த ஒரு கிரகத்தினுடைய பார்வை தொடர்பும் இல்லைங்க. அப்போ 2026ல் நிலம் மற்றும் சகோதர சகோதரி, வேலை இந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதிங்க. அவங்க மூலமாக லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்கள் ராசியில் இருப்பதால் உங்கள் உழைப்பின் மூலமாக லாபம் நிச்சயமாக கிடைக்கும். சிலருக்கு குறுக்கு வழி அதிர்ஷ்டம், திடீர் லக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது 2026ல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மிங்க. ஆனால் உழைப்பால் நிச்சயமாக பணவரவு உண்டு. மறைமுக உறவுகளால் பணவரவு உண்டு. வெளிநாடு அல்லது மற்றவங்க வேற்று மொழிக்காரவங்க அவங்களுடைய தொடர்பு மூலமாக பணவரவு உண்டு. குறிப்பாக சனி திசையோ சனி புத்தியோ நடந்தாலும் சரி, செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடந்தாலும் சரி, 2026ல் பணவரவு வந்து சேரும். இதில் மாற்றம் இல்லை. 2026ல் கடன் கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆஞ்சநேயர் valipadu செய்யுங்கங்க. அதுக்கு நிறைவான பணவரவு அப்படின்றது கிடைக்குங்க. ஆஞ்சநேயருக்கு உளுந்து வடை மாலை சாற்றி valipadu பண்ணணும். சனிக்கிழமைகளில் செய்யணுங்க. அப்போ தீரா கடனும் தீரும், போகாத நோயும் போகும், எதிரி தொல்லை நிச்சயமாக நீங்கும். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வாங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.